அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவத்தை கழுவும் தொழுகை என்ற தலைப்பில் பேச இருக்கின்றோம். உங்களில் ஒருவரது வாசலில் ஆறு ஒன்று இருக்கிறது. அதில் அவர் தினமும் ஐந்து தடவை நீராடுகிறார். அது அவரது உடலில் உள்ள அழுக்குகள் எதையும் தங்க விடுமா? என்ன நினைக்கிறீர்கள் சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அவரது அழுக்குகள் எதையும் தங்க விடாது என்று மக்கள் பதிலளித்தார்கள். இதுதான் ஐவேளை தொழுகையின் நிலையாகும். இதன் மூலம் அல்லாஹ் பாவங்களை நீக்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் ஐநூற்று இருபத்தி எட்டு. தொழுகை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கும். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனங்கள் நாற்பத்தி ஐந்து. இஹ்சான் என்றால் என்ன என்று நபி அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கும்போது, தொழுகையில் அல்லாஹுவை நீ பார்க்காவிட்டாலும் அவன் உன்னை பார்க்கிறான் என்று எண்ணி நீ அவனை பார்ப்பது போன்று வணங்குவதாகும் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் ஐம்பது. மேலும் மறுமை நாளில் வெற்றி பெற்று சொர்க்கத்திற்கு செல்பவனை பற்றி அல்லாஹ் கூறும் போது, தூய்மையாக வாழ்பவன் வெற்றி பெற்றான், அவன் தனது இறைவனின் பெயரை நினைத்து தொழுதான். அல் குர்ஆன் அத்தியாயம் எண்பத்தி ஏழு வசனங்கள் பதினான்கு. யார் எனது இந்த உழுவை போன்று உழு செய்து வேறு எந்த எண்ணங்களுக்கும் இடம் தராமல் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுகின்றாரோ அவருக்கு அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி, இலக்கம் நூற்று அறுபது. தொழுகையினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதை நபிகள் நாயகம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தையும் உதாரணமாக கூறலாம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு மனிதர் வந்து, அல்லாஹுவின் தூதரே, நான் தண்டனைக்குரிய குற்றம் ஒன்றை செய்து விட்டேன், ஆகவே என் மீது தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்றார். அவர் செய்த குற்றம் குறித்து அவரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதும் விசாரிக்கவில்லை. பிறகு தொழுகை நேரம் வந்தபோது அவர் நபி அவர்களுடன் தொழுதார். நபி அவர்கள் தொழுகையை முடித்த போது அவர்களை நோக்கி அந்த மனிதர் எழுந்து வந்து, அல்லாஹுவின் தூதரே, நான் தண்டனைக்குரிய குற்றம் ஒன்றை செய்துவிட்டேன், ஆகவே அல்லாஹுவின் வேதத்திலுள்ள தண்டனையினை எனக்கு நிறைவேற்றுங்கள் என்றார். நபிகள் நாயகம் அவர்கள், எம்முடன் சேர்ந்து நீர் தொழுதீர் அல்லவா என்று கேட்டார்கள். அவர் ஆம் என்றார். நபி அவர்கள், அவ்வாறாயின் அல்லாஹ் உமது பாவத்தை அல்லது உமக்குரிய தண்டனையை மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் ஆறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று. பாவங்கள் என்றால் பெரும் பாவங்கள் உட்பட அனைத்து பாவங்களும் தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்படும் என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஐவேளை தொழுகைகள் ஒரு ஜும்ஆவிலிருந்து மறு ஜும்ஆ ஆகிய அவற்றுக்கிடையே ஏற்படும் பாவங்களுக்கு பரிகாரங்களாகும். பெரும் பாவங்கள் செய்யாதவரை. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம், இலக்கம் முன்னூற்று தொன்னூற்று நான்கு. தொழுகைக்குரிய அனைத்து முன்னேற்பாடுகளை செய்யும் போதும் பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹுவின் தூதர் அவர்கள், தவறுகளை அல்லாஹ் மன்னித்து தகுதிகளை உயர்த்தும் செயல்கள் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். மக்கள் ஆம் அல்லாஹுவின் தூதரே என்று கூறினர். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமமான சூழ்நிலைகளிலும் உழுவை முழுமையாகச் செய்வதும் பள்ளி வாசல்களை நோக்கி அதிகமான காலடிகளை எடுத்து வைத்துச் செல்வதும் ஒரு தொழுகைக்கு பின் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பதுமாகும். இவைதாம் கட்டுப்பாடுகளாகும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம், இலக்கம் நானூற்று இருபத்தி ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, என்னை சொர்க்கத்தில் சேர்க்கும் ஒரு செயலை எனக்கு கூறுங்கள் என கேட்டார். அப்போது, நீர் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அவனுக்கு எதனையும் இணையாக்க கூடாது, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜகாத்து வழங்க வேண்டும், உறவினர்களிடம் இணக்கமாக நடக்க வேண்டும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு. தொழுபவர்களுக்கு அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறான். தமது தொழுகையில் கவனமற்று தொழுவோருக்கு கேடுதான். திருக்குர்ஆன் அத்தியாயம் நூற்று ஏழு வசனங்கள் நான்கு தொடக்கம் ஐந்து வரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்ர், இஷா ஆகிய தொழுகைகளை விட நயவஞ்சகர்களுக்கு மிகவும் சுமையான தொழுகை வேறெதுவும் இல்லை. அவ்விரு தொழுகையிலுள்ள சிறப்பை அவர்கள் அறிவார்களானால் தவழ்ந்தாவது அத்தொழுகைகளுக்கு அவர்கள் வந்து சேர்ந்து விடுவார்கள். தொழுகை அறிவிப்பாளரிடம் இகாமத் சொல்லுமாறு கட்டளையிட்டு பின்னர் ஒருவரிடம் மக்களுக்கு தலைமை தாங்கி தொழுவிக்குமாறு பணித்துவிட்டு பிறகு தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு இன்னும் தொழுகைக்கு புறப்பட்டு வராமலிருப்பவரை எரித்துவிட முடிவு செய்தேன். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் அறுநூற்று ஐம்பத்தி ஏழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகையில் சோம்பல் காட்டுபவர்களை நயவஞ்சகர்களுக்கு ஒப்பிட்டுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியானிடத்தில் மறுமை நாளில் முதன் முதலாக அவனுடைய அமல்கள் சம்பந்தமாக விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றித்தான். அது சரியானால் அவன் வெற்றி அடைந்து விடுவான், அது தவறினால் அவன் நஷ்டமடைந்து விடுவான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திர்மிதி, இலக்கம் முன்னூற்று எழுபத்தி எட்டு.